Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. உங்கள் சக்தி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறரை ஏக்கரை உள்ள அருமையான எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோங்க. டபுள் சைடு ரோடு ஃபேஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு பாருங்கள். ரோடு ஃபேஸ் வந்து ஃபுல்லாக காமிச்சிருங்க. இந்த சைடு ஒரு சைடு ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி வருங்க. நானூறு அடியிலேருந்து ஒரு ஐநூறு அடி வருங்க இந்த ரெண்டு சைடு ரோடு ஃபேஸு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா. டபுள் சைடு ரோடு ஃபேஸு ஊருக்கு பக்கத்தால் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். அருமையான லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, ஒரு சின்ன வீட்டோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி லேண்டில் தனி கிணறு சர்வீஸோடு இந்த லேண்டு வந்து இருக்குது. அதனால் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தா பிடிக்குங்க. பிடிச்சது ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு ஃபேஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. அருமையான லொக்கேஷன், அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரா உங்களுக்கு தனி கிணறு சர்வீஸு, உங்களுக்கு ஒரு வீட்டோட அளவான வீட்டோடு இருக்குங்க. இந்த லேண்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு, இல்லை நம்ம ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா. பிற்காலத்தில் ஒரு சைட்டு போனாலும் ஊரடி பூமிங்க சைட்டும் கூட போடலாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நல்லா இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு லட்சம் சொல்கிறாருங்க. அது சொல்லும் விலை தான். உடனடி கிரைங்களை வச்சா தான் நம்ம அனுசரித்து எவ்வளோ கம்மி வேணுமோ முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. மண் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. பூமி அருமையான பூமிங்க. கிழக்கு சரிவு, கிழமைக்கு நல்ல சரிவு இருக்குங்க. சப்போஸ் நம்ம கோழி பண்ண போகிறோன்னா கூட அந்த பூமி செட் ஆகுங்க. இந்த லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸில் அருமையான லொக்கேஷன் இருக்குது. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வேறு லேண்டு வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான லேண்டெல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல லேண்டு கேட்கலோ அந்த இடத்துல நல்லபடியாக உங்களுக்கு முடிச்சு தரேங்க. விற்கிற மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எந்த இடத்துல லேண்டு இருந்தாலும் அந்த இடத்துல நல்லபடியாக மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு விற்று தரேங்க. இந்த லேண்டை வந்து நேரில் பாருங்கள். பக்கத்தில் விசாரித்து மார்க்கெட் எப்படி போதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசி டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வச்சு பேசி கம்மி பண்ணி பேசிக்கலாங்க.